ஒரே வெயிலா இருக்கு.
ஏய், அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருது, கொஞ்ச நேரம் நில்லு, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். இந்த போன் பிடி, போன் பிடி, போன் பிடி.
ஐயோ, நல்ல வெயில்ல வேற விட்டு போயிட்டாரு. ஐயோ, பூஜாக்குன்னா ஃபோன் பண்ணி சமையல் செய்ய சொல்லலாம். ஹலோ.
சீலு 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 வேண காத்து வக்க பரவர்.
ஏய், நாடி பாட்டு பாடுற. காத்தடிக்குது காத்தடிக்குது காத்தடிக்குது, காத்து மேல காத்தடிக்குது.
ஏய், யாரும் திருடி அந்த பக்கம் திரும்பி இருக்காங்க. பேக் மட்டும் தனியா இருக்குடி, வாடி எடுத்துட்டு ஓடிடலாம்.
அப்பா, இப்ப தான்ப்பா வயிறு ஃப்ரீ ஆச்சு. ஆ, எங்க பேக் காணோம்? ஏய் கெஜா,
யோ, என்னயா?
பேக் எங்கடி?
பேகா வண்டியில? ஆ, எங்க போச்சு பேகா? ஐயோ, இங்கதானே வச்சேன் பேகு.
உன்னை எங்க விட்டு போன, நீ எங்க போன?
ஐயோ, ஃபோன் பண்ண பூஜாக்கு ஃபோன் பண்ண போனேன், பேக் இங்க தான் வச்சேன். ஐயோ, யார் எடுத்து போனாங்கன்னு தெரியலையே.
இப்போ தீபாவளி கிட்ட ட்ரெஸ் எல்லாம் போச்சா? உன்னை நான் கட்டிக்கினு நான் படுறேன் பாரு அவசரம். நவரு உக்காரு.
யார் எடுத்து போனாங்கன்னு தெரியலையே.
ஒரு பாத்ரூம் போடுறேடி.
ஐயோ, யார் எடுத்துன்னு போயிருப்பாங்க? புது துணி எல்லாம் போச்சே.
உன்னை நம்பி ஒரு இடத்த விட்டு போக முடியல.
அண்ணி சமைக்க சொன்னாங்க, என்ன சமைக்கலாம்?
அடி அத்தை ஒரு இடம் இருக்கு, போய் உட்காந்து பாப்போம். அடி அப்பா, அம்மா அம்மா அப்பா, மூச்சு இறைக்குதுடி.
மூஞ்சி பேக்ல என்ன இருக்குன்னு பாரு.
எப்படி பார்க்கலாம். ஏய், பையில என்ன இருக்குன்னு பார்க்கலாம்டி. ஏய், இங்க பாருடி, எம்மா அழகா இருக்கு.
இது பாரு எவ்வளவு அழகா இருக்கு.
ஏய், புடவை நிறைய இருக்குடி. நீ ஒரு புடவை எடுத்துட்டு நான் ஒரு புடவை எடுத்துட்டு மீதி புடவை இப்ப தீபாவளி வருதுலடி, வித்துடலாம்டி.
சரிடி, வித்துடலாண்டி.
ஏய், நம்மளுக்கு இன்னைக்கு லக்குடி. அதுங்க யாருன்னே தெரியல, ஏமாந்து விட்டுருச்சுங்க. சரி வாடி, நம்ம போலாம்.
ஏய் பூஜாடி.
ஏய், அவங்களுக்குலாம் என்ன பேச்சு, வாடி கம்முன்னு.
ஹை வாணி ராணி அக்கா.
ஏ பூஜா, எங்களுக்கு இந்த மாதிரி பேர் சொல்லணும்னு சொல்லிருக்கிறேன். வர்ற கோத்துக்கும் என்ன பண்ணணும்னு தெரியாது. அப்புறம்
ஏன்க்கா இப்படி கோவப்படுறீங்க?
பின்ன கோவப்படாம கொஞ்சுவாங்களா? எங்களுக்கு 1008 வேலை இருக்கு, அப்படி சல்லமா கூப்பிடுவோம், அப்புறம் எங்களுக்கு ஆப்பு வைப்பீங்க. ஏ வாடி போலாம்.
அக்கா அதுனாக்கா பையில
ஏன் உன்கிட்ட காமிச்சா என்ன வாங்க போற?
என்னன்னு சொல்லுங்கக்கா, வாங்குறேன்.
அது ஒண்ணும் இல்லம்மா, எங்க ரெண்டு பேர் வீட்டுக்காரும் வரப்போற தீபாவளிக்கு நிறைய பட்டு புடவை எடுத்து வந்து கொடுத்துட்டாரு. நிறைய இருக்கா, எங்களுக்கு ஒண்ணு போதும், அதான் மிச்சத்தை வித்தலான்னு வந்திருக்கிறோம்.
பட்டு புடவையா? எங்க காட்டுங்க பாக்கலாம்.
இந்தா இந்த பாரு.
ஹை, பட்டு புடவை.
சரி, நீ எப்படியே பாரு, நான் இப்படி உட்காந்துக்கிறேன். ஏமா பூஜா, நீ நினைக்கிற மாதிரி இந்த புடவை வெறும் 1000 500 கிடையாது. இது பனாரஸ் பட்டு 10,000 ரூபாய்க்கு மேல வரும், புரியுதா?
என்னதுக்கா இந்த புடவையா 10,000?
ஆமாம்மா, எங்களுக்கு பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
எங்க அண்ணனும் அண்ணியும் துணி கடைக்கு தான் போயிருக்காங்க.
இங்க பாரு பூஜா, உங்க அண்ணியும் அண்ணனும் ரோட்டோரத்துல எங்க ஆஃபர் போடுவாங்கன்னு அங்க தேடி போயிருப்பாங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல, இது ஸ்டோர் ரூம்ல எடுத்தது.
ஸ்டோர் ரூம்னா பழைய பொருள்லாம் வைக்கிற இடம் தானேக்கா, அங்க தட்டுறாதீங்க இதெல்லாம்.
உனக்கு ரொம்ப கொழுப்பு தான். நான் சொன்னது ஹீரோ ஹீரோயின் எல்லாம் போய் பெரிய பெரிய ஷோரூம்ல எடுத்து வராங்களே அத சொன்னேன்.
அப்படியாக்கா?
அப்படிதாண்டி உங்க அண்ணி 100 ரூபாய் புடவை 200 ரூபாய் புடவையும் கட்டின்னு சீன் போடுவா.
உன்னை போய் துணி கடை கூட்டு போனோம் பாரு, என்ன சொல்லலாம்.
ஐயோ, என்னய்யா பண்றது, எங்க போச்சுன்னு தெரியலையா. இவங்க என்ன பண்றாங்க இங்க?
ஐய், அண்ணி வந்துட்டாங்க. அண்ணி இங்க பாருங்களேன், வாணி ராணி அக்கா புடவெல்லாம் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
புடவையா? இவங்களா? காட்டு பாக்கலாம்.
ஏண்டி கஜா, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. குடு பாக்கலாம். அந்த புடவை குடு. ஐயோ, இங்க பாரேன்,
இப்பதான் புதுசா புடவை பாக்குற மாதிரி பாக்குற பாரு. இது பனாரஸ் பட்டுமா அது?
பனாரஸ் பட்டா? ஆமாய்யா. சரி இரு, இந்த ஆட்டம் காட்டலாம்.
நல்லா இருக்குதுல்ல?
சூப்பரா இருக்கியா?
நல்லாதாம்மா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு புடவையும் 10,000 ரூபாய்.
என்னது, ஒரு ஒரு புடவையும் 10,000 ரூபாவோ?
வீட்டுக்கு கலாணி தனம் பண்ணிடலாம்.
ஏமா பூஜா, உங்க அண்ணி வாங்குற மாதிரி தெரியல, இது காசான புடவை, நாங்க எடுத்துட்டு போறோம், கொண்டா எல்லாத்தையும் குடுமா இங்க.
எந்த கடையில வாங்குனீங்க?
இந்த பாருமா, நாங்களே எந்த கடைக்கும் போய் வாங்கினது இல்ல. எங்க புருஷங்க பெரிய ஷோரூம்ல இருந்து வாங்கி வந்து கொடுத்தாங்க.
ஷோரூமா? ஐயோ, இன்னும் இதுக்கு மேல கொடுக்க முடியாது.
அந்த கடை எங்க இருக்குன்னு தெரியுமா?
அதான் சொல்றேன்ல, நான் எந்த கடைக்கு போய் பழக்கம் இல்ல, எங்க வீட்டுக்காரங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ஓ அப்படியா?
சரி பில்ல கட்டுங்க, நாங்க பாத்துக்கிறோம் எந்த கடைன்ட்டு.
பில்லா? பில்லா பில்லா அது வீட்டுல இருக்கு.
வீட்லயா? ஆமா ஆமா, நீங்க வீட்ல பில்லு வச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்காரர் தான் கொடுத்தாரு. இப்ப குடியா பில்ல. ஏண்டி பைய பைக்ல வச்சுட்டு போன் பேசுறதுக்குள்ள பைய திருடின்னு வந்துட்டு பனாரஸ் பட்டு 10,000 ரூபாய் பட்டு நான் சொல்றீங்க?
10,000 ரூபாய் பில்லு.
அண்ணி அவங்கள அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அண்ணி.
எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு குடுங்கடி படவிய, போங்கடி.
ஏய், எங்க ரெண்டு பேரும் ஆள காணோம்?
இவங்களை திருத்தவே முடியாது.